சர்வதேச தரத்திலான கல்வி, ஆய்வக கூடங்கள், கட்டமைப்பு வசதிகளை நேரில் பார்க்க வேண்டுமா? விஐடி சென்னைக்கு வாங்க. அனுமதி இலவசம்.
சென்னை மெட்ரோவுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கியுள்ள நிலையில் மதுரை, கோவை மெட்ரோ பணிகளுக்கான கோப்புகளை மத்திய அரசுக்கு அனுப்ப ஆர்டிஐ ஆர்வலர் தயானந்த் கிருஷ்ணன் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூ வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இதற்கான பல முயற்சிகள் எடுத்த தமிழக அரசாங்கம் மற்றும் பிரதமர் அவர்களுக்கும் முதலமைச்சருக்கும் நான் இந்த தருணத்தில் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மேலும் சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூ பார்த்தீங்கன்னா இனிமே வந்து எந்த ஒரு நிதி சுமையும் இருக்காது தமிழக அரசாங்கத்துக்கு. இனி வந்து சென்னையினுடைய பொது போக்குவரத்தில் மிகப்பெரிய மாற்றம் இந்த ஃபேஸ் டூனால் வரப்போகுது. அதனால் மக்களுக்கு மிக அதிக பயனளிக்க போகிறது. போக்குவரத்து நெரிசல், காற்று மாசு மற்றும் விபத்தில்லா ஒரு நகரத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம் கூடிய சீக்கிரத்தில்னு சொல்ல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உடனடியாக வந்து முக்கியமான ஒரு இணைப்பாக பார்க்கப்படுறது ஏர்போர்ட் கிளாம்பாக்கம் மெட்ரோவும் அதே மாதிரி தாம்பரத்துலேருந்து வேளச்சேரி, இது கண இது ரெண்டுத்தையும் இணைச்சாதான் சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூ அந்த உடைய மெட்ரோ கட்டுமானம் ஒரு முழுமையடையும். மேலும் மற்ற நகரங்களான கோயம்புத்தூர், மதுரைக்கும் வந்து மெட்ரோ ரயில் திட்டங்களை செயல்படுத்த தமிழக அரசாங்கம் உடனடியாக வந்து மத்திய அரசுக்கு அந்த கோப்புகளை வந்து அனுப்பணும்.
சர்வதேச தரத்திலான கல்வி, ஆய்வக கூடங்கள், கட்டமைப்பு வசதிகளை நேரில் பார்க்க வேண்டுமா? விஐடி சென்னைக்கு வாங்க. அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.